ஓம் சாந்தி. தலைப்பு: கர்மத்தின் விதி. விதி என்றால் சட்டம். அதனை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். கர்மம் என்றால் செயல். செயலின் வகைகளை சிறிது பார்ப்போம். ஞானம் என்றாலே அறிவு. எந்த ஒரு விஷயத்தையும் நன்கு ஆழ புரிந்து செயல்படுவோமானால் அந்த செயல் சிரேஷ்டமாக அமையும். சந்தோஷமும் நிரம்பியிருக்கும். கர்மம் மூன்று வகைப்படும். அகர்மம், விகர்மம், சுகர்மம். அகர்மம் பாவ புண்ணியம் சாராதது. விகர்மம் பாவ கர்மம், தேக உணர்விலிருந்து சுயநலம் காரணமாக செய்வது. சுகர்மம் புண்ணிய கர்மம், சுயநலமற்று ஆத்ம உணர்விலிருந்து செய்வது. கர்மத்தின் விதியை யாராலும் தடுக்க முடியாது. கூட்டவோ கழிக்கவோ அழிக்கவோ மற்றவர் ஏற்றுக்கொள்ளவோ முடியாது. இறைவனால் கூட தடுக்க முடியாது. இதைத்தான் விதி என்று கூட சொல்கிறோம். அவரவர் விதியை அவரவரே அனுபவித்து ஆக வேண்டும். இதுதான் கர்மத்தின் விதி. விதை எப்படியோ அப்படியே பலன் அல்லவா? எந்த ஒரு செயலுக்கும் முதலில் மனதில் எண்ணம் என்ற விதை தோன்றுகிறது அல்லவா? எப்படிப்பட்ட சக்திசாலி எண்ணம் மற்றவர் மீது விதைக்கின்றோமோ அதற்கேற்றவாறு பலன் கூட நம்மை நோக்கி வரும். நாம் பிறர் மீது எவ்வளவு கெட்டவராக இருந்தாலும் நல்ல எண்ணங்களையே அவர் மீது போடுவோமானால் அவர் உள்ளத்திலும் கூட நம்மை பற்றி நல்ல எண்ணங்களே பிரதிபலிக்கும். அந்தந்த ஆத்மா செய்த நல்ல கெட்ட செயல்களின் கணக்கு ஆத்மாவில்தான் பதிவாகிறது. தற்கொலை செய்வது கூட மகா பாவத்தில்தான் அடங்கும். நல்லவருக்கு நல்லது செய்வதும் கெட்டவர்களுக்கு கெட்டது செய்யாவிட்டாலும் ஒதுங்கி விடுவது சாதாரண செயல். இதில் பாவமும் சேராது, புண்ணியமும் சேராது. மகான் ஆத்மாக்கின் ஆக்களின் செயல் அப்படி அல்ல. தீய குணம், தீய செயல் செய்கின்ற மேலும் எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட ஆத்மாக்களின் மீது அந்த ஆத்மாவை பாருங்கள். கருணை உள்ளத்தோடு நம்முடைய ஆத்மாவின் சுய தர்மத்திலிருந்து உதவி செய்வதே சிரேஷ்ட காரியம், மகான் காரியம் என்று ராஜயோகத்தின் மூலம் இறைவனை கூறுகிறார். தேகத்தை பார்க்காதீர்கள், ஆத்மாவை பாருங்கள். ஆத்மா தூய்மையானது. முற்றிலும் ஐந்து விகாரங்களில் ஏதோ ஒன்றிற்கு முற்றிலும் அடிமையாகி போனதால் அதனுடைய நடிப்பு முற்றிலும் தலைகீழாகிவிட்டது. நாமே இறைவனின் குழந்தையாகிய நாமே கருணை காட்டாவிட்டால் வேறு யார் அந்த ஆத்மாக்களின் மீது கருணை காட்டுவார்கள்? பகவானின் துணையோடு வாழும் நமக்கு கூட இருந்து உதவி செய்ய மாட்டாரா? இதுவரை வாழ்ந்து சென்ற மகான்களின் வரலாற்றில் கூட அப்படித்தானே. மற்றவர்களுடைய தவறுகளை மன்னித்து மறந்து நல்வழிக்கு கொண்டு வந்தனர். அதுதான் ராஜயோகி, ராஜ ரிஷியின் முக்கிய லட்சணமே. நடைமுறை செயலில் வாழ்ந்தே காட்டுவர். ஒரு பிரச்சனையில் பல பேர்கள் பலவிதமான அவமானம் படுத்தப்பட்டாலும் பேர் புகழ் மான அவமானம் சுகதுக்கம் என்ற பல புயல்களில் மாட்டினாலும் ராஜயோகம் பயின்ற பக்கா ராஜயோகி நன்கு ஞானத்தின் ஆழத்தில் சென்று தெளிந்து அமைதியாக என் பழைய கணக்கு வழக்குகளை நான் முடிக்கின்றேன் என்று அமைதி சக்தி மூலமே வெற்றி பெற்றுக்கொண்டே செல்வர். தேக உணர்வில் வந்துவிட்டால் கதையே மாறிவிடும். ஞானத்தை விட்டு ஓடிவிடுவர். ஆத்ம அபிமானி நிலை நம்மை மிகவும் சகஜமாக மாயையின் புயலிடமிருந்து காலம் கடந்தாலும் வெற்றி கொள்ள வைக்கும். சத்தியம் என்றைக்கும் வெல்லும். எனவே கர்மத்தின் ஆழமான விதியை நன்கு புரிந்து கொண்டு விடுவோமானால் எப்படிப்பட்ட கற்களை போன்ற வார்த்தைகளை வீசினாலும் நாம் அவர்கள் மீது ஆசீர்வாதம் என்ற பூக்களை தூவுவதால் அவர்களுடைய தவறை அவர்களே உணர்வர். இந்த ஞான பூக்களே அதற்கு வழிகாட்டுகின்றன. எனவே மற்றவர்களுக்கு ஆசீர்வாதங்கள் என்ற பூக்களை நாம் தூவ வேண்டும் என்றால் இந்த ஞான பூக்களின் பக்கம் நாம் திரும்ப வேண்டும். வாருங்கள், ஞான பூக்களை பறிக்கலாம். இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு வாருங்கள். ஓம் சாந்தி.